Welcome to Chithus clips tamil. இன்றைக்கி நல்ல ஒரு சூப்பரான சுவையான chana masala gravy. பூரி சப்பாத்திக்கு இந்த chana masala gravy அட்டகாசமாக இருக்கும். அதோட சாதத்துக்கும் வந்து chana masala கிரேவியை ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கிரேவி செய்யும்போது தக்காளி வெங்காயத்தை வந்து வணக்கி அரைச்சிக்கலாம், இல்லை அப்படியே அரைச்சி கூட வணக்கிக்கலாம். அரைச்சி வைக்கிறதுனால நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், கிரேவியும் வந்து கொஞ்சம் நிறையா கிடைக்கும். இந்த இலை, பட்டை கிராம்பு, ஏலக்காய், இந்த வெங்காயம் நீள வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன். இது தாளிக்கிறதுக்காக தனியாக எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் தக்காளி தனியாக வெட்டி வச்சுருக்கோம்ல, அதை வந்து மிக்சியில் நல்லா அரைச்சிக்கலாம். நல்லா இந்த மாதிரி நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி இதை தனியாக வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போது அடுப்பில் ஒரு கடாயை வைக்கிறேன். அது சூடானதுக்கப்புறம் ஒரு 4 டீஸ்பூன் எண்ணெய் வந்து நம்ம சமையல் எண்ணெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அதில் ஒரு அந்த நம்ம எடுத்து வச்சுருந்தால தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இலை, அதுக்கப்புறம் நல்லா அது ஒரு தடவை வணக்கி விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை அதோடு சேர்த்துக்கிறேன். இதில் சீரகம் அரை டீஸ்பூன் போட்டு தாளிச்சிக்கலாம். வெங்காயம் நல்லா ஒரு முக்கால் பதம் வதங்கினதுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளி இதோடு சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி முதலே அரைச்சதை சேர்த்துருந்தோம்னா வெங்காயம் வந்து சரியாக வதங்காது. அதனால தான் ஒரு முக்கால் பதம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு இதில் சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இஞ்சி பூண்டு விழுது 1 டீஸ்பூன், நல்லா ஃபுல்லாக 1 டீஸ்பூன் போட்டுடலாம். இப்போ இஞ்சி பூண்டு விழுது இல்லை அப்படின்னா இஞ்சி பூண்டை வந்து நீங்கள் வெங்காயம் தக்காளி அரைக்கும்போது கூட போட்டு சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறம் மசாலா சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் நம்ம காரத்துக்கு ஏற்ற அளவு மிளகாத்தூள், மல்லித்தூள் 2 டீஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன், சீரகத்தூள் ஒரு அரை டீஸ்பூன். நான் சீரகம் தாளிக்கும்போது போடலை, அதனால் இப்போ சீரகம் வந்து பொடியாக இருக்குது, அது போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் chana masala தனியாக இருக்குது, அது ஒரு 2 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். நான் வந்து ஒரு 150 ஒயிட்டு சுண்டல் எடுத்திருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி chana masala சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம் அந்த எண்ணெயில். ஒருவேளை உங்களுக்கு கருகிற மாதிரி அந்த மாதிரி அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக தண்ணியை ஊற்றிக்கலாம். அது அந்த சுண்டல் வேக வச்ச அந்த தண்ணியவே கொஞ்சம் ஊற்றிட்டு அந்த மசாலா கொஞ்சம் தண்ணி ஊற்றின மசாலாவில் நல்லா கொதித்து வரட்டும். இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு அந்த தண்ணியிலே கொதிக்கட்டும்.
இப்போது நம்ம வந்து இந்த சுண்டலை சேர்த்துக்கலாம். சுண்டலில் இருக்கிற தண்ணியை முதல்ல இருத்து விட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா வேக வச்ச சுண்டலை சேர்த்துக்கலாம். சுண்டலை வந்து நான் முதல் நாள் நைட்டே வந்து 8 மணி நேரம் அதை ஊற வச்சு வேக வச்சு வச்சுருக்கேன். நல்லா கலந்து விட்டுடலாம். வெறும் chana masala மட்டும் வேணும் அப்படின்னா இந்த பதத்துலேயே கொஞ்சம் வெங்காயம், கொத்தமல்லி தூவி எலுமிச்சம்பழம் புழிஞ்சு சாப்பிட்லாம், அட்டகாசமாக இருக்கும். இப்போது இந்த chana masala கிரேவிக்கு தேவையான உப்பு இதில் சேர்த்துக்கிறேன். இது கிரேவிங்கிறனால நல்லா சாஃப்டாக வெந்த இந்த கொண்டக்கடலையை கரண்டி வச்சு கொஞ்சமாக இப்படி மசுக்கி விட்டோம்னா பாருங்கள், இந்த மாதிரி மசுக்கி விட்டோம்னா கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த chana masala gravy சாப்பிட்றதுக்கு. கடலை பாருங்கள் நல்லா வெந்திருக்கு. இப்படி வேக வச்சுருக்கணும். அப்போ தான் அந்த நசுக்கும்போது நல்லா இப்படி மசுக்கி விடும்போது நல்லா பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அப்படியே மசாலா நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு, டேஸ்ட் நல்லா கிடைக்கும். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பச்சை தண்ணியும் சேர்த்துக்கலாம். அதில் கடலை வேக வச்ச தண்ணியும் இன்னும் இருக்குது. கலந்து விட்டுட்டு பத்தலைன்னா இன்னும் அந்த தண்ணியும் சேர்த்துக்கலாம். இன்னும் கூட ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி இருக்குது. எனக்கு இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். கொண்டக்கடலை வேக வச்ச அந்த தண்ணியவே நான் இன்னும் கொஞ்சம் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா அந்த மசாலா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விடணும். கொதித்து வரும்போது இன்னும் கொஞ்சம் தண்ணி சுண்டும், அதனால தான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இருந்தாலும் கொதிச்சு வரும்போது கருவேப்பிலை கொத்தமல்லியெல்லாம் தூவி நல்லா கலந்து விட்டுடலாம். இதில் எக்ஸ்ட்ரா வந்து நம்ம ஒரே ஒரு டீஸ்பூன் நெய் மட்டும் அப்படியே மேலாப்பில் போட்டு விட்டுட்டு எலுமிச்சம்பழ சாறு ஒரு 10 சொட்டு அப்படியே மேலாப்பில் அப்படியே தெளித்து விட்டுட்டு இறக்கி பரிமாறலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு சமையல் வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.